கூட ஆகாதுங்க இந்த கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு. வாங்க எப்படி செய்யணும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும், தேங்காய் வாசனையோடு அட்டகாசமாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு வடிகட்டிடுங்க. ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுக்கோங்க. ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வச்சுடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. நல்லா வெடிக்கட்டும். அது கால் ஸ்பூன் கடலப்பருப்பும் போட்டுக்கோங்க. மிச்சம் நேரம் மாறட்டும். ஒரு அஞ்சாறு வந்து சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சிங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் நைஸாக, கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்தை நைஸாக ஒரு அஞ்சு அரிஞ்சு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா பொடியாக. கலர் செவக்கக்கூடாது, ஒரே ஒரு பரட்டு தான். கேஸை நிறுத்திடுங்க. இந்த அவ்வளோ அது கூட போட்டுடுங்க. கால் மூடி தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கங்க. தேங்காய் போட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம வந்து உப்பு கொழுக்கட்டை பிடிப்போம்ல, அதே மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கையால் ஒரு பெரட்டு பெரட்டிங்க. பெரட்டிட்டு நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் கொழுக்கட்டையை பிடிச்சிங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கொழுக்கட்டை மாதிரி இதில் பிடிச்சி வச்சுட்டோம். நல்லா இட்லி குண்டால வச்சாலும் வைங்க, உங்கள் ஸ்டீம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். எல்லாமே ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும் உங்களுக்கு. மூடிடுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். சுவையான கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பஞ்சு மாதிரி இருக்கும். கொத்தமல்லி சட்னி ஒன்று வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.